தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக மீண்டும் பஞ்சாயத்து ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38 மாவட்டத்திலையும் உங்களுக்கான அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும், பெண்கள் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு நேரடி தேர்வு மூலியமாக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறதா வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20/11/2025 அன்னைக்கு ஈவினிங் 5:40 வரைக்கும் 45 வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் ஆஃப்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாத சம்பளமாக வந்து 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். அண்டு இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்போ அல்லது 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன், சரிங்களா? பெண்கள் எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் யாரெல்லாம் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், என்னென்ன பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வந்து உங்களுக்கு இந்த ஜாப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வந்து ரெஃபர் வந்து பண்ணுங்கள். ஸோ கைஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட 38 மாவட்டத்தோட லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தோட லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. டேரெக்டாக அதோடைய அஃபிஷியல் பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இதில் நிறைய விதமான டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் மறுபடியும் வந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது விழுப்புரம் மாவட்டத்திலையும் அண்ட் கடலூர் மாவட்டத்திலையும் அண்ட் பட்டுக்கோட்டை மாவட்டத்திலையும் இந்த மாதிரி சில மாவட்டத்தில் வந்து மறுபடியும் அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் டோட்டலாக 38 மாவட்டத்தோட லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 38 மாவட்டத்தோட லிங்க் எல்லாமே வந்து இருக்குது. உங்கள் சொந்த மாவட்டத்தை எதுவோ அந்த மாவட்டத்தில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய நோட்டீஸ் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு அப்ளிகேஷன் விட்டுருந்தாங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் district.nic அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணலாம். அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி உங்களுக்கு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதுதான் நமக்கான ஹோம் பேஜ். இதில் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் வரும். இது எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 டாட் வந்து இருக்கும். இந்த 3 டாட்டில் வந்து மேலே வந்து நோட்டீஸ் அப்படி இருக்கும். நோட்டீஸுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெக்யூர்மெண்ட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்து வந்துடுவீங்க. ரூரல் டெவலப்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் மற்றும் நைட் வாட்ச்மேனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது எந்தெந்த இடத்துலலாம் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அண்ட் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் வியூஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், உங்களுக்கு இந்த மாதிரி தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதோட நோட்டிஃபிகேஷன் இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மேல்மலையனூர் ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து சில பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது, சரிங்களா? அலுவலக உதவியாளர் பணிக்காகவும் மற்றும் இரவு காவலருக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து காலியாக இருக்கிறதுனால இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் அப்ளை பண்ணுறது எப்படி சார் நான் அப்ளை பண்ணுறது, இதுக்கான பணி எவ்வளோ இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாயிலிருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் அலுவலக உதவியாளருக்காகவும் அண்டு 15,700 ரூபாயிலிருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இரவு காவலர், அதாவது வாட்ச்மேனுக்காகவும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு வயது ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 37 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? ஏஜுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2025 அன்னை வரைக்கும் உங்களுக்கு கட் ஆஃப் வந்து கொடுத்துருக்காங்க. 18 வயசுலேருந்து 37 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு அதிகபட்ச வயது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 37 தான் இருக்கணும், சரிங்களா? அண்ட் மொத்த காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளருக்கு ஒரு காலி பணியிடங்களும் அண்ட் இரவு காவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் உமன் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்றது இதில் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து உமனுக்காக தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் ஜாதியன் அருந்தியர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெண் மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும். எஸ்சிஏல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெண் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்றத ஒரு நிபந்தனை வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. வாட்ச்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும், சரிங்களா? அதுக்கான லைசன்ஸு இதெல்லாம் எதுவுமே ரெக்குவயர்மெண்ட் கிடையாது. நீங்கள் வந்து மிதிவண்டியை வந்து ஓட்டினாவே போதும் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அண்டு விண்ணப்ப கட்டணம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா the block development and officers BP panchayat union கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த யூனியனில் வந்து 50 ரூபாய் நீங்கள் வந்து டிடி பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? 50 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் மூலிமா இவங்களுக்கு வந்து சலானை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? அண்டு விண்ணப்பிக்க பெற வேண்டிய காலம் வந்து பார்த்தீங்கன்னா 6/11/2025 முதல் 20/11/2025 வரை வந்து பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கும் அண்டு வாட்ச்மேனுக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். 20ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலை 10 மணிலேருந்து மாலை வந்து 5:45 வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. இதில் வந்து நேரடியாகவோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி அண்ட் நேரில் அணுக வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழவே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். பட் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10வது பாயிண்டில் வந்து அலுவலக உதவியாளருக்கும் அண்டு வாட்ச்மேனுக்கான இந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸில் தான் நீங்கள் அணுக வேண்டியதே இருக்கும், சரிங்களா? இதுக்கான விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழவே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த இது வந்து இது பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து எந்தெந்த சர்க்கிளில் வந்து உங்களுக்கான வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? Jeep driver and office assistant இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ கடலூரில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? கடலூரில் வந்து ஊரக வளர்ச்சி அலகில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலியாக உள்ள இந்த பணியிடங்களை வந்து நிரப்பதற்காக இதுவும் வந்து ஓட்டுநருக்காகவும் அண்ட் இரவு காவலருக்காகவும் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வியூஸ் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், உங்களுக்கு டேரெக்டாக இந்த மாதிரி பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது, கடலூரில் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கடலூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநரை பொறுத்த வரைக்கும் மாத ஊதியத்தை 19,500 ரூபாயிலேருந்து 62,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத ஊதியமாக வந்து இருக்கும். அண்ட் வயதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து 42 வயது வரைக்கும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. அண்டு உமன் கேண்டிடேட் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். ஆதி திராவிடருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அருந்தியார் பெண் வந்து உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து தரப்படும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் முன் அனுபவம் வந்து இருக்க வேண்டும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் அந்த டிடி எடுத்து நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். டிடி எப்படி எடுக்கணும் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து பேங்க்லேயும் வந்து போய் கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற 12 நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 20/11/2025 ஈவினிங் வந்து 5:45 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் எங்கே அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து தனியாகவே வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஈப்பு ஓட்டுநருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன்ஸு வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நைட்டு வாட்ச்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாகவும் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து ஒவ்வொரு இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இரவு காவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேம் குவாலிஃபிகேஷன் தான், சேம் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் தான், அண்டு சேம் சேலரி தான். அண்டு 18 வயதுலேருந்து 37 வயது வரைக்கும் எல்லாமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பெண்களுக்கு வந்து முன்னுரிமை தரப்படும் அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் சேம் டு சேம் தான், சரிங்களா? ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து எப்படி இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிரைவருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டிரைவர் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணாவே போதும், உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஈப்பு ஓட்டுநர் பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவம் கடலூர் மாவட்டத்துக்கான இந்த விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஊராட்சியை சேர்ந்தவங்க இந்த மாதிரியெல்லாம் எழுத தேவையில்ல, இது மட்டும் நீங்கள் விட்டுருங்க. உங்களுடைய புகைப்படத்தை நீங்கள் ஒட்டிட்டு உங்களுடைய விண்ணப்பதாரன் பெயர், உங்களுடைய பாலினம், அண்ட் உங்களுடைய தந்தையின் பெயரோ கணவன் பெயரோ நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, ஓட்டுநருக்கான உரிமை எண், உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? அண்ட் வாகனம் ஓட்டுவதில் முன் அனுபவம் ஏதேனும் இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு குடும்ப அட்டை எண் வந்து கேட்டிருக்காங்க, ஆதார் அட்டை எண் வந்து கேட்டிருக்காங்க, தற்போதைய முகவரி அண்ட் நிலையான முகவரி, இது வித் பின்கோடோடு நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் கைபேசி எண்ணும் மின்னஞ்சல் எண்ணும் நீங்கள் வந்து குறிப்பிட்டு காட்டுற மாதிரி இருக்கும். அண்ட் மதம் வந்து கேட்டிருக்காங்க, வகுப்பு, உங்களுடைய சொந்த மாவட்டம் எது, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாவட்டத்தில் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுவாங்க. அதனால் உங்கள் சொந்த மாவட்டம் எது அப்படின்றத கேட்டிருக்காங்க, சரிங்களா? முன்னாள் இராணுவத்தினர் ஆக இருந்தால் நீங்கள் வந்து ஆமோ இல்லையோ நீங்கள் வந்து டிக்கும் வந்து பண்ணலாம், இதில் வந்து எழுதியும் எழுதலாம். ஆதரவற்ற விதவையாக இருந்தால் நீங்கள் வந்து கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ண வந்து பண்ணிக்கலாம். அண்ட் முன்னுரிமை இருப்பின் எந்த வகையான முன்னுரிமை அப்படின்றது, அதாவது எனக்கு வந்து முன்னுரிமைக்கான சான்றிதழ் வந்து இருக்குன்னா எந்த விதமான முன்னுரிமை சான்றிதழ், ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு, செகண்ட் கிராஜுவேட்டு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்குறாங்க. அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து கொடுக்கலாம். அண்ட் நீங்கள் இதில் என்னென்ன சர்டிஃபிகேட்டெல்லாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்றிதழ், பள்ளி மற்றும் சான்றிதழ், அண்டு சாதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமை சான்றிதழ், அண்டு முன் அனுபவதற்கான சான்றிதழ், அண்டு முன்னுரிமைக்கான சான்றிதழ், ஆதார் அட்டைக்கான சான்றிதழ், அண்டு குடும்ப அட்டைக்கான சான்றிதழ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் கொடுத்தாலும் ஆமாம் இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதுக்கு இதரான சான்றிதழ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கொடுக்கலாம். உங்கள் உறுதிமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே செய்கிற தப்பு வந்து இதுதான். உங்களுடைய நாள், டேட், உங்களுடைய சிக்னேச்சர், உங்களுடைய கையொப்பத்தை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சொல்லியிருக்கிற அந்த அட்ரஸில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான உரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஊர் காவலருக்காக வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? இந்த காவலர் நைட்டு வாட்ச்மேனுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த படிவம் வந்து இதுதான், இரவு காவலர் படிக்கிறதுக்கான விண்ணப்ப படிவம், சரிங்களா? கடலூர் மாவட்டத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுடைய புகைப்படத்தை ஒட்டிட்டு சேம் இதுதான், சரிங்களா? அதில் என்ன சொன்னனோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து இதில் வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அடித்தல் திருத்தல் இல்லாமல் எழுதுங்க. நெக்ஸ்ட் வந்து எதில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது. போஸ்ட்டு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து யூனியனில் வந்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு வேக்கன்சி தான். 15ஆம் தேதி வரைக்கும் இந்த இதுக்கு மட்டும், சரிங்களா? விழுப்புரத்துக்கு மட்டும் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது, லாஸ்ட் டேட்டு, சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் டேபிள் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் டேபிளுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேட்டுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் போயிட்டு அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது ஸோ கைஸ், இதுதான் நமக்கான நோட்டிஃபிகேஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து மற்ற மாவட்டத்தில் வந்து அப்ளை வந்து பண்ணக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம். அதுக்கான உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து தரப்படாது, சரிங்களா? உள்ளூருக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை ஃபஸ்ட்டு தருவாங்க. அவங்களுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி வந்து தருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்கள் சொந்த மாவட்டத்தில் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான இதுவும் கிடையாது. உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா உங்கள் டிஸ்ட்ரிக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணாவே பார்த்தாவே தெரிஞ்சிடும் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மாவட்டத்தில் இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னுரிமை வந்து தராங்க. அதனால் பெண்களுக்கு வந்து இது போய் சேரட்டும். So guys.